அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மாணிக்க வாசகர் கண்ட இறைவனுக்கும் வள்ளலார் கண்ட இறைவனுக்கும் என்ன வேறுபாடு?
ஏம்மா?
மாணிக்க வாசகர் கண்ட இறைவனுக்கும் வள்ளலார் கண்ட இறைவனுக்கும் என்ன வேறுபாடுங்க ஐயா?
ஒரு வேறுபாடுமே கிடையாது. ரெண்டு பேருமே பெரிய மகான்கள். இதில் வேறுபாடு என்னன்னா, மாணிக்க வாசகர் சமாதி ஆனார், வள்ளலார் ஜோதியாக மறைஞ்சார். இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் காரணம் என்ன அப்படின்னா, மாணிக்க வாசகர் வந்து ஒரு மன்னங்கிட்ட வேலை செய்தார், குமஸ்தாவா மந்திரியாக வேலை செய்தார். இவர் வேலை வெட்டியே செய்யாத 10 வயசுலேருந்தே ஞானத்திலே மூழ்கினார். இது எப்படி இது நடந்தது அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். ஒரு மனுஷன் 10 வயசில் ஞானம் பிறக்குமா? ஏன் அவருக்கு பிறந்தது நமக்கு பிறக்கலையே அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா நமக்கு விடை கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு பிரிவு, நான் அதனால தான் இந்த பல வீடியோக்களில் உங்களுக்கெல்லாம் இந்த ஆசிரமத்தில் எல்லாருக்கும் சொல்கிறேன், இது ஏதோ இந்த பிறவிலே நீங்கள் ஞானி ஆயிடலாம்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் முடியாத காரியம். கற்பனையில் வாழாதீங்க, நிஜத்தில் வாழுங்க. உங்களை அறியறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கினே இருங்க, அது ஒரு நாள் முடிவு கிடைக்கும் அதுக்கு அப்படின்ட்டு. உங்கள் உயிரோட உறவாட கற்றுக்குங்க. அந்த உயிர் அழியா பொருள், அது ஒவ்வொரு பிறவிலையும் வரும். ஒரு பிறவியில் ஞானத்தில் எத்தனை போய் முடிவு கட்டிடும் அப்படின்ட்டு. அதனால் அவர் வந்து வள்ளலார் வந்து பல பிறவிகளில் அவர் அதை ஞானத்திலே மூழ்கி மூழ்கி இறந்து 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 கடைசியில் இந்த பிறவியில் பேரொளியாக மாறினார். அப்படிப்பட்ட மகன் அவர் சமாதியானார். இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் ரெண்டு பேருமே சிவபக்தர்கள் தான். இதில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, வள்ளலார் வந்து சிறு தெய்வ வழிபாடுகள் கூடாதுன்னு பின்னாடி சொன்னார். ஆனால் முன்னாடி அவரும் சிறு தெய்வ வழிபாடுகளை நடத்தினார். முருகனை கும்பிட்டார், அம்பாளை கும்பிட்டார், எல்லாரையும் கும்பிட்டார். ஆனால் பின்னாடி சொன்னார், சிறு தெய்வ வழிபாடு கூடாது, ஒரு தெய்வ வழிபாடு அது பெருந்தெய்வ வழிபாடுன்னு சொன்னார். அதனால் ஒரே கடவுள் தான். அதை உணர்ற வரைக்கும் தெரியாது, எல்லாம் கடவுளுன்னு நமக்கு தெரிஞ்சுன்னு நிற்போம். அதை உணர்ந்த பிறகு ஒரு பொருள் தான் தெரியும் போது தான். இப்போ நான் காலையில் கூட சொன்னேன், நீ வேற இல்லை, நான் வேற இல்லை, உனக்குள்ள இருக்கிறது தான் எனக்குள்ள இருக்குது, எனக்குள்ள இருக்கிறது தான் உனக்குள்ளே இருக்குது. ஆனால் உருவங்கள் தான் மாறுபட்டுக்குதே தவிர உள்ளகிற பொருள் ஒரே பொருள் தான்ட்டு. அது மாதிரி உலகத்தில் கடவுள்ன்றது ஒரே பொருள் தாம்மா. ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் தாண்டி நிற்கிறது தான் கடவுள். மதத்துக்கு கட்டுப்பட்டது கடவுள் இல்லை, ஜாதிக்கு கட்டுப்பட்டது கடவுள் இல்லை, மதத்துக்கு கட்டுப்பட்டது கடவுள் இல்லை.
கடவுள்ன்றது எல்லாத்தையும் கடந்து நின்றது. இன்பம் துன்பம் இரவு பகல் நன்மை தீமை எல்லாத்தையும் கடந்து நின்றது கடவுள். ஆனால் இத்தனைக்கும் இடையில வாழறவன் மனுஷன். இந்த மனுஷன் சீர்பட்டு அந்த கடவுளை அடையணும்னா இவன் தன்னை அறியணும். தன்னை அறிஞ்சாரு எல்லா உண்மையும் விளங்கும் உங்களுக்கு. தன்னை அறியாமல் நீங்கள் உலகத்தெல்லாம் உணர்ந்தீங்களா கூட உங்களுக்கு ஒரு உண்மையும் தெரியாமல் போயிடும். அதனால தான் முதல்ல நீங்கள் யாருன்னு தேடுங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுள் யாருன்னு தெரியும்னு சொல்லின்னுக்கிறம்மா.
சின்ன வயசுலேருந்தே கடவுள்னா சிவன்னா ரொம்ப எனக்கு பிடிக்கும். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் சிவன் சிவன் எந்த நேரமும் சிவன்றதை தான் எனக்கு வந்துட்டு அந்த ஞாபகம். அதனால வந்துட்டு நான் என்ன செய்வேன், சிவன் என்னை வந்துட்டு எந்த சாமி கூப்பிட்டாலும் சிவனே நான் வந்துட்டு இறந்தாலும் உன்னுடைய நினைவோட நான் இருக்கணும் என்ன அப்பத்துலேருந்து எனக்கு 10 வயசுலேருந்து புத்தி தெரிஞ்சிருந்து அது ஒரு வேண்டுதல் அவர்கிட்ட, ஈஸ்வரங்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். எதுக்கு எனக்கு ஒரு வழியாச்சு எப்படி எப்படியெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் அதை நான் வந்துட்டு மறக்கறதில்லை. அதுவே தான். அது வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு வாட்டி இங்கே வந்தேன். வந்த உடனே எவ்வளோ கோயிலெல்லாம் போயிட்டேன் நான். சிவனுடைய தலம் போகாத இடமே இல்லை, எல்லா இடமும் போயிருக்கேன். ஆனால் வந்துட்டு எந்த இடமும் மனசுக்கு எனக்கு கரெக்டான ஒரு அமைப்பு வரலன்ட்டு நினைப்பேன் நான். எப்போ படுக்க சொல்ல நினச்சிக்கிட்டே படுப்பேன். இன்னும் ஒரு இது கூட நமக்கு வந்துட்டு சிவன் சிவன் நின்றுக்கிட்டே இருக்கும். ஒரு அறிகுறியும் நம்மளுக்கு தெரியல. எவ்வளோ இடம்லாம் நம்ம போகிறோம், அதுக்கு கரெக்டான ஒரு இடமும் நம்மளுக்கு கிடைக்கலையே ஆனால் வந்துட்டு என்ட்டு நினச்சிக்கிட்டு படுப்பேன். அப்புறம் திடீர்னு ஒரு வீடியோவில் எங்கள் பேத்தி எடுத்தாந்து காட்டுச்சு.
கொஞ்சம் கிட்ட சொல்லுங்க.
திடீர்னு எங்கள் பேத்தி எடுத்தாந்து இதை காட்டுச்சு. நீ வந்து எல்லாரும் கோயில் கோயிலாக போகிற பாட்டி, நீ வந்து இந்த வீடியோவை பாரு, பார்த்தீன்னா நீ கோயிலுக்கே போக மாட்ட, இதையே நீ தியானம் பண்ணிக்கின்னு இங்கே இருப்ப, எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன் பாட்டி, இதை பாருன்னுச்சு. என் கையில் ஃபோனெல்லாம் கிடையாது. என் பையன் செல்ஃபோன் கடை தான் வச்சுருந்தான். கொரோனாவில் மூடிட்டாங்க. அப்போவும் அவனை கேட்கல நான். அவனும் ஒன்று வாங்கி தரணும்னு நினப்பு இல்லை அவனுக்கும். அவனும் ஒரு செல்ஃபோன் நம்மள அம்மாவுக்கு கொடுக்கணுன்றது அவனுக்கு ஒரு நினப்பில், நானும் அவனுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நானும் அவனை கேட்கல. அதனால என் பேத்தி எடுத்தாந்து இப்போ தான் ஒரு 2 வருஷம் ஆகுதுங்க. அந்த ஐயா இறந்துட்டாரு. ஐயா இருக்க சொல்ல எனக்கு இந்த வீடியோ கிடைக்கலையே, அவர் காலடி அவரே சிவனாக நடிச்சு அவர் காலடியில் நான் விழுனேன் என்ட்டு எனக்கு ஒரு அது பதட்டமாகவே அது மனசு எனக்கு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் எங்கள் பேத்தி இட்டுன்னு வந்தேன். டைம் தவறி நான் இங்கே வந்தேன். ஏய், இந்நேரத்துக்கே ஆட்டோலாம் வந்தால் நீ போகிறது கஷ்டமாச்சுன்னு நாங்கள் நம்பி வந்துட்டோம்.
எப்படின்னா வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு நாங்கள் போயிடுவோம். எப்பவுமே கடவுளை நம்பி தான் நான் வெளியே வருவேன். எந்த இடம்னாலும் புக்கில் பார்த்தா அந்த மாதிரி நியூஸில் எதனா ஒரு கோயிலுக்கு குளம்னு பார்த்தா நான் ஒண்டியே கூட போயிடுவேன். அதே மாதிரி நீ இந்த இடத்துக்கு வான்ட்டு எங்கள் பேத்தி இட்டுக்கிட்டு ஒரு பௌர்ணமிக்கு வந்தாய்யா. வந்த உடனே எனக்கு ஒரு தனி ஒரு இது, இந்த காலை வச்ச உடனே அது எங்கில்லாத ஒரு புத்துணர்ச்சி. இவ்வளோ நாள் நம்ம அடைஞ்ச பலனை வந்து இந்த ஐயாவோட சந்தினதில் காலை வச்ச உடனே எனக்கு ஒரு உணர்வு, ஃபுல்லாக ஒரு புத்துணர்ச்சி மாதிரி. அவரே நான் பார்த்துட்டேன், சிவனையே பார்த்துட்ட மாதிரி ஒரு ஒரு புத்துணர்ச்சி எனக்கு ஏற்பட்டுருச்சு. அப்பா சிவனே, இனிமேல் வந்துட்டு நீ தான் எனக்கு சிவன், உன்னுடைய உருவில் வந்துட்டு சிவன் வந்து உன்னுடைய உருவில் எனக்கு காமிச்சு என்னுடைய பல நாள் கஷ்டம் அதை வந்துட்டு எனக்கு நிறைவேற்றிட்டாரு என்ட்டு அதுவே எனக்கு சந்தோஷம். 2 பௌர்ணமி வந்தேன். 2 பௌர்ணமி வந்துட்டு 3வது பௌர்ணமிக்கு சரிதான் ஒரே இடமா நம்ம பேத்தி சொன்ன மாதிரி நம்ம தேடி தேடி போய்கிட்டு இருந்தோம். ஏன் ஒரே இடமா கடவுளாண்ட நம்ம உக்காரலான்ட்டு ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன், ரெண்டாவது வாங்கிட்டேன், இந்த வாட்டி 3வது வந்து வாங்கியிருக்கேன். என்னை வந்துட்டு சிவன் தான் என்னை, அவர் தான் எனக்கு சிவன், அவர் தான் எனக்கு வழி நடத்தணும், அவரே சிவன். இனி வந்து மனசில் எனக்கு உறுதியாச்சு. இந்த ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லுங்க ஐயா. நான் இவ்வளோ நாளாக சிவன் சிவனே தான் கும்பிட்டுருந்தேன், அவரே நினச்சிக்கிட்டே இருந்தேன். எவ்வளோ கஷ்டங்கள் என் வாழ்க்கையில், அதெல்லாம் கூட நம்ம சொல்ல விரும்பலை. ஆண்டவனை வந்து நம்ம அடையணுன்ற ஒரு இதுவில் தான் எனக்கு அப்பத்திலேருந்து கஷ்டங்கள் இருந்தால் கூட எல்லா கஷ்டத்துலையும் எல்லா கோயிலுக்கும் போயிடுவேன். நீ சொன்னால் போவேன், நான் சொன்னால் போவேன், யார் சொன்னாலும் போயிடுவேன். அந்த சிவன்னாக்கா ஒரு இது போகலாம் அப்படின்னுது. அது எனக்கு கொஞ்சம் ஒரு இது, அதனால தான் இது உதறுது எனக்கு. அப்படி வந்துட்டு சரிதான்னுட்டு அந்த இது இவ்வளோ நாள் நம்ம பார்த்தோம்.
கொஞ்சம் கிட்ட வச்சு, கிட்ட வச்சு.
இப்போ நான் வந்து சிவன் சிவன்ட்டு உன்னுடைய காலடியே தான் நான் வந்துட்டு அடுத்த பிறவி என்னுடைய ஆன்மா உன்னுடைய நினைவாகவே எனக்கு வருமா வராதா? என்னுடைய ஆன்மா பிரிஞ்சா இந்த
வருமா வராதா? ஓகே, நல்ல நல்ல கேள்விம்மா, நல்ல கேள்வி.
கேட்கறது அதுதான். நல்லா 10 வயசுலேருந்து நான் இதுவே தான் என்னுடைய கேள்வியே இதுதான்.
ம்
எந்த பிறவி எடுத்தாலும் மனிதான்றது இல்லை, நீ ஒரு வேற எதனா எடுத்தாலும் உன்னுடைய நினப்பாவே இருக்கணும்னு எனக்கு இது அப்படி எடுப்பனா அப்படின்ற ஒரு நினைவு எனக்கு. அந்த ஒரு டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னாக்கா அது போதும். அவ்வளோதான் சுவாமி, வேற ஒன்றும் இல்லை.
சரி
அது ஒன்று. இது இப்போ நம்ம வெளியெல்லாம் போகிறோம், ஒரு தூரத்து டெட்டோ ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்க, இந்த இடத்துல அது சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்துட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து டைம் இருந்தால் வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு பாடம் பண்ணலாமா?
எங்கே போயிட்டு வந்தா?
இப்போ ஒரு டெட்டு நடக்குது எங்கேயோ முக்கியமானவங்க, அதுக்கு நான் போய் தான் ஆகணுன்னாக்கா போயிடுறேன்.
ஆமாம். ம்
போயிட்டு வந்து குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பாடம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அது சொன்னால் போதும்.
சரி
இந்த ரெண்டு டவுட்டு தான் சாமி.
சரி.
ம்.
ஒரு சாவு வீட்டுக்கு போகிறோம். போனால் என்ன பண்ணுவோம்? போவோம், குளிச்சுட்டு கவலைப்படுவோம். கவலைப்பட தாங்க முடியாமல் குளிச்சிருவோம். குளித்தா தான் கவலைலாம் போவோம். குளிக்கலைன்னா அந்த கவலையிலே இருந்துருவோம், அதோட மறந்துடலாம். இப்போ பாடம் வாங்கிட்டேன் சாமி, இதுக்கு முன்னாடி அதை பற்றி கவலைப்பட்டதில்லை. யார் சாவு போனால் போவேன். இப்போ சாவு போகிறதுக்கு யோசனை ஆகுது, பண்ணலாமா வானாவா, அது எதனா தீட்டா அப்படின்லாம் யோசிக்க முடியாது. நம்ம பாடத்தை பொறுத்த வரைக்கும் தீட்டுன்ற ஒரு பொருள் இல்லை. ஐயா சொன்ன மாதிரி தான் பெரிய தீட்டு கோயிலில் உக்காஞ்சின்னு சாமிக்கு டெய்லி தீபாரணை காட்டுது கோயில் உள்ள கர்ப்ப கிரகத்தில். அதை விட பெரிய தீட்டு சுற்றி நின்று சாமி கும்பிடுது. எல்லா தீட்டும் கோயில் உள்ளே இருக்கும்போது தீட்டு தீட்டு நீ எதை சொல்ல முடியும்? சொல்ல முடியாத. தீட்டு இல்லைன்னா சிவம் இல்லை, தீட்டு இல்லைன்னா உயிர் இல்லை. உயிர் தானே சாமி சிவம். அப்போ தீட்டு தான் எதுவாக மாறுது? உயிராக மாறுது. உயிர் தான் சிவனை பற்றி பேசுது. அப்போ எல்லாம் எங்கேருந்து உதயமாச்சு? எந்த பொருள் வேணான்னு ஒதுக்குறோமோ அந்த பொருள் இருந்து தான் எல்லாம் உருவாகுது. அப்போ நம்ம பாடத்தில் விலக்கி வைக்க வேண்டிய பொருள்னு ஒன்றும் கிடையாது. எல்லாமே சுத்தமான பரிபூர்ணமான பொருள் மட்டும்தான். சரிங்களா? அப்போ ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டா சாமி குளிச்சுட்டு வந்து பாடம் பண்ணலாமான்னா எந்த சந்தேகமும் வேணாம். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியும் பாடம் பண்ணலாம், இல்லை போயிட்டு வந்தோம் குளிச்சுட்டு தாராளமாக பாடம் பண்ணலாம். இதற்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வேணும்னா இன்னொரு வேணா பண்ணலாம். செத்து போனவருக்காக பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஐயா அந்த ஆன்மா இருக்கும் வர எப்படியெல்லாம் வாழ்ந்ததோ எனக்கு தெரியாது, இப்போ போயிடுச்சு, உன் பாதத்தை தேடி வருது, அந்த ஆன்மாவுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றிக்கையா அப்படின்னு வேண்டிக்கின்னு நாம் பாடத்தை தொடங்கலாமே தவிர எதற்காகவும் இந்த பாடத்தை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனால் நம்ம பாடத்துக்கு தீட்டுன்ற ஒரு பொருள் இல்லை. ஒரு லேடிஸுக்கு மட்டும்தான் அந்த விஷயத்த சொல்லுவோம். அதுவும் குறிப்பிட்ட அந்த 3 நாட்கள் மட்டும். ஏன்னா அவங்க உடல் அளவில் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் இந்த பாடங்கள் பண்ணும்போது அதுக்கு அந்த உடம்பு தோதா இருக்காது. அப்போ ஏற்கனவே கஷ்டமாக இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில் இந்த பாடம் பண்ணும்போது இன்னும் மேலே மேலே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு அந்த 3 நாள் நீங்கள் நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. அதெல்லாம் அந்த நாள் கடந்ததுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் பாடம் பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு மட்டும்தான், அந்த சூழ்நிலைக்கு மட்டும்தான் சொன்னதே தவிர வேற எந்த வகையிலையும் இந்த தீட்டுன்ற பொருள் ஒரு அப்பியாசிக்கு அவங்க வாழ்க்கையிலேயே கிடையாது. எதை ஒன்றா செய்யுங்க, சாவுக்கு போகிறீங்களா கலந்துக்குங்க, எதை பண்ணக்கூடாது.
பேரெல்லாம் வாங்க, தீப்பந்தம் பிடிங்க, அங்காளி பங்காளியெல்லாம் வாங்க, வாய்க்கரிசி போடுங்க, பாலை ஊற்றுங்க, சில்லறையை போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாங்கியம் சம்பிரதாயத்தில் மட்டும்தான் நாம் கலந்துக்க கூடாது. மற்றபடி ஒரு மரண வீடு துக்கமாக இருக்குது, ஒரு உயிரை இழந்துக்குன்னு அவங்க கஷ்டத்தில் இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணோம்? அவங்க தோலை தட்டி கொடுத்து, பரவாயில்ல நான் இருக்கிறேன்ப்பா, ஏன்பா பயப்படுறீங்க, போனவர் போயிட்டாருப்பா, நான் கூடவே இருக்கிறேன், எதற்குமே கலங்காதன்னு அவங்களுக்கு தேவையான உதவிகளை முடிஞ்சவங்க அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு அந்த காரியெல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு துணையாக இருக்கணுமே தவிர சாங்கியம் சம்பிரதாயத்தில் மட்டும் கலந்துக்கூடாது. அதை யாரோ சொந்த பந்தம்லாம் செஞ்சுக்கும் போது நீ என்ன பண்ணணுமோ அதை வரைக்கும் செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். புரியுதுங்களா? அதனால் தீட்டுன்ற ஒரு பொருள் கிடையாது. நாம் மரணத்தை கண்டோ எதை கண்டோ விளக்கவே வேண்டாம். தினமும் பாடம் பண்ணுங்க. சரிங்களாம்மா?
சரிதான், இதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
ஆமாம்
இந்த ஆன்மா எனக்கு வந்துட்டு போச்சுனாக்கா அடையக்கூடிய சக்தி இருக்குமா அடுத்தது?
ஆமாம் ஆமாம். ஒருத்தன் என்ன பண்ணானா,
எனக்கு ரொம்ப நாள் வேண்டுதல், சின்ன 10 வயசுலேருந்து எனக்கு ஒரு இது, அது ஒரு தனிப்பட்ட இது, அது வந்துட்டு என்னன்றதுக்காக அது.
இல்லை இல்லை கரெக்ட் இல்லைம்மா, நல்ல கேள்விம்மா அது. ஆமாம், ஒருத்தன் வெளியூரில் போய் புழக்க போனானா. அந்த வெளியூரில் போய் புழக்க போனவன் என்ன பண்ணானா, அந்த ஊரில் எந்த பாஷையோ அதை கற்றுக்கின்னு ஏதோ அந்த ஊருக்காரனே பேசுகிற மாதிரி பேச ஆரம்பித்து அந்த ஊருக்காரன் மாதிரி ஆயிட்டான். பார்க்குறவங்களுக்கு இவன் எந்த ஊர்லேருந்து வந்தான்னு யாருக்கும் தெரியாது. அவ்வளோ அழகாக பேச ஆரம்பிச்சிட்டான். சுற்றிக்கிறவங்களுக்கு ஒரு குழப்பம், இவன் இந்த ஊருக்காரன் தானா இல்லை வேற ஊருக்காரனா, இந்த நாட்டுக்காரன் தானா இல்லை வேற நாட்டுக்காரன்னு ஒரு சந்தேகம். அவன்கிட்ட எந்தெந்த வகையிலே பேசுகிறாங்க, அவன் எங்கேயுமே மசியவே இல்லை. சரி விட்டுட்டாங்க. நல்லா சாப்பிட்டான், நல்லா தூங்கிட்டான். இப்போ தூக்கத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கட்டையை தோந்து போட்டாங்க, ஒரு போடு அவன் கால் மேலே. இப்போ அவன் அவனோட தாய்மொழியை தவிர வேற மொழியில அவனால் கத்தவே முடியாது. ஹிந்தி பேசலாம், இங்கிலீஷ் பேசலாம், அடி வாங்கும்போது எதை பேசுவான்? ஐயோ அம்மாந்தானுவோம். ஏன்? அது ரத்தத்தில் ஊர்னது. அந்த மாதிரி வாழக்கூடிய அந்த நாள் வரைக்கும் சிவசிவா முருகா முருகா அப்படின்னு இறைவனோட திருநாமத்தையே பேசி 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 நம்ம வாழ்நாளெல்லாம் ஓட்டிக்கின்னு வந்தால் போய் நேரம் ஒரு கல் அடிப்படுது, ஐயோ அம்மான்னு கத்த மாட்டோம். சிவசிவன் தான் சொல்லுவோம், முருகான் தான் சொல்லுவோம். ஏன்? அதை ஏற்கனவே பயிற்சி பண்ணின்னு வந்துட்டோம். ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட அது மாறவே இல்லை. அதை போல பாடம் பண்ணக்கூடிய நாம வாழ்நாளெல்லாம் பண்ணின்னு வந்தால் மரண தருவாயில் கூட இந்த மூச்சு மூக்கு வழியில் ஓடாது. அது எங்கே ஓடணுமோ தன்னால் அங்கே ஓடி போய் நிற்கும். காரணம் என்ன? ஏற்கனவே எந்த பழக்கத்தை பண்ணமோ அந்த பழக்கத்துக்கு அது அடிமையாயிட்டு இருக்கும். புரியுதுங்களா? இந்த அம்மா வாழ்நாளெல்லாம் சிவன் சிவன் சிவனே பற்றி பேசுன்ற முடிவான நிலையிலையும் சிவத்தை பற்றி தான் நினைக்கும். வேற உலக விஷயத்தை எதையுமே நினைக்காம சிவனை ஒரு நாள் அடையும்.
ரொம்ப நன்றி.
புரியுங்களாம்மா?
அப்புறம் இன்னொரு டவுட் ஐயா, டைம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
ஒன்றே ஒன்று தான். இப்போது வந்துட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பாடம் பண்ணிக்கினே இருந்தேன். ரெண்டாவது பாடம் கை முத்திரையை வைக்கிறேன். கை முத்திரையை வைக்கிறேன் ரெண்டாவது பாடத்தில். திடீர்னு எங்கள் சம்மந்தி எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. எங்கள் சம்மந்தி தவறிட்டாங்க. அந்த ரெண்டாவது முத்திரை வச்சேன்னா ஐயோ எப்பான்னு எங்கள் பொண்ணு வந்து இங்கே கத்துற வேலைக்கே கதவு தட்டி அதை தட்டி ஒரே அட்டகாசம். அது வந்து அந்த மாதிரி ஆனதுலேருந்து ரெண்டாவது என்னால் அதில் உட்கார முடியல. எது அந்த ரெண்டாவது பாடம் பண்ணலை நான். அந்த ஒரே வாட்டி கையை வைக்க சொல்ல வந்து இங்கே வாசப்படியாண்டே வந்து அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணதுனால அந்த என்னுடைய ரெண்டாவது பாடம் எனக்கு வந்துட்டு இதுவாகி போச்சு. அதனால எதனா ப்ராப்ளம் வருமா? வராது. ரெண்டாவது பண்ணவே இல்லையே.
அந்த மாதிரி எந்த கலக்கமும் உங்களுக்கு வேணாம்மா. உங்கள் கவனம் உங்களோட மூச்சில் மட்டும் நிறுத்தி செய்யுங்க.
பண்ணலை. ஆ ஆ
இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் ஒரு பெரிய பிரமாதம் இல்லை.
சரி.
இதெல்லாம் எது வரைக்கும் இருக்கும்?
ஆ
உங்கள் நினைவு இருக்கிற வரைக்கும் நீங்கள் அப்படியே உக்காந்து இருப்பீங்க.
ஆ
உங்கள் நினைவு ஒடுங்கி போய் நின்னால் இந்த முத்திரையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ஆ.
செய்யக்கூடிய செயல் மட்டும் சீராக நடந்தால் போதும். இதனால் ஒரு குறையும் இல்லை, பயப்படாதீங்க.
ஏன்னா அது நம்ம எடுத்த உடனே ரெண்டாவது கையை வச்ச உடனே இந்த டவுட்டோடு தான் நான் இங்கே 2-3 மாதமாக வந்துக்கினே இருந்தேன்.
பயத்தை விட்டுடுங்கம்மா. இங்கே பயத்துக்கு இந்த பயத்துக்கு இங்கே வேலையே இல்லை.
இதை கிளியர் பண்ணிட்டாக்கா எதுவும் இல்லை.
நல்லதும்மா, நல்லதும்மா, சந்தோஷம்.
இப்போ நான் நல்லா ரிலீஃபாக இருப்பேன்.
தாராளமாக பண்ணுங்கள், பயமே வேணாம்.
ஆத்மா வணக்கம் சுவாமி.
ஆத்மா.